தனுஷ் உடைய டைரக்ஷன்ல அப்கமிங்கா வரப்போற படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். அதே மாதிரி அஸ்வந்த் மாரிமுத்து டைரக்ஷன்ல பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிருக்கிற டிராகன் ரெண்டு படங்களுடைய ட்ரெய்லர் இப்ப வந்திருக்கு. ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் தனுஷ் பாப்பாண்டி ராயன் ரெண்டு படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. மூணாவது படமா நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை டைரக்ஷன் பண்றாரு. இந்த படத்துடைய கதையா 2K கிட்ஸ்க்கான ஒரு லவ் மூவியா வரப்போகுது. இந்த படத்தை நம்ம தனுஷ் யூஸ்வலான லவ் ஸ்டோரின்னு சொல்லி தான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா படத்துல வேற ஒன்று சம்பவம் இருக்கும் போல. ட்ரெய்லர் பார்க்கும்போது ஹீரோ லவ் பண்ற பொண்ணு கிட்ட இருந்தோ வீட்டில் பார்த்த பொண்ணு கிட்ட இருந்தோ எப்படி தப்பிக்கிறாரு, எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாருன்னு ஒரு ஜாலியான காமெடி லவ்வபிள் மூவியா தான் இந்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படமே இருக்க போகுதுன்னு கிளியரா தெரியுது. மேக்கிங் வைஸாவும் சூப்பரா இருக்கு ட்ரெய்லரே பார்க்க. அதே மாதிரி ஜிவி பிரகாஷ் கோல்டன் ஸ்பேரோ அந்த சாங்கோட பீட்டை வச்சு தான் ட்ரெய்லரோட மியூசிக்காவே போட்டிருக்காரு. அது செம்மையா இருக்கு. இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதே பிரேமலு பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வருது. பிரேமலு 2வா தான் இந்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் இருக்குமோன்னு தோணுது. மேக்கிங் வைஸா சொல்றேன், ட்ரெய்லர் நல்லாவே இருக்கு. அடுத்ததா டிராகன். ட்ரெய்லர் பார்க்கும்போது கிளியரா ஒன்று தெரியுது, டான் 2 மாதிரி இருக்கும் போல இந்த டிராகன். இந்த டான் படத்துல ஒரு ரவுடியான காலேஜ் பாய், அதே சமயம் வீட்டில் ரொம்பவே கஷ்டம், கண்டிப்பா நம்ம வாழ்க்கையிலே சாதிச்சு ஆகணும்னு ஒரு கான்செப்ட்ல டான் படத்தை எடுத்திருப்பாங்க. இந்த டிராகன் ட்ரெய்லரை பார்க்கும்போது அதே மாதிரி தான் இருக்கு, அதே ஃப்ளேவர்ல தான் இருக்கு. கண்டிப்பா ஒரு ஃபன் ஃபில்டான ஆக்ஷன் படமா வரும் போல இந்த டிராகன். டிராகன் ட்ரெய்லர் நல்லா தான் இருக்கு. பட் அந்த லாஸ்ட் 20 நிமிஷம் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. ட்ரெய்லர் ஒரு ஓகேவான ட்ரெய்லரா இருக்கு. கண்டிப்பா டிராகன் படமும் பிரதீப் ரங்கநாதனுக்கு ஒரு பிக்கஸ்ட் சக்சஸ் மூவியா வரும்னு நினைக்கிறேன். கனெக்ட் ஆனாலே போதும் ஆடியன்ஸ்க்கு, படம் கண்டிப்பா பிளாக் பஸ்டர் தான். அந்த வைப்ல தான் இருக்கு இந்த டிராகன் படத்தோட ட்ரெய்லர். நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் ட்ரெய்லர் நல்லா இருக்கா, டிராகன் ட்ரெய்லர் நல்லா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எனக்கு டிராகன் ட்ரெய்லர் தான் நல்லா இருக்கு. அதுக்குன்னு நீக் ட்ரெய்லர் நல்லா இல்லைன்னு சொல்ல வரல. அந்த ட்ரெய்லர் கம்பேர் பண்ணும்போது டிராகன் ட்ரெய்லர் நல்லா இருக்குன்னு தான் சொல்றேன். உங்களுக்கு எந்த ட்ரெய்லர் பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு படங்களும் வர பிப்ரவரி 21ஆம் தேதி தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் பண்ண போறாங்க.